அனைவருக்கும் வணக்கம். இன்று மே மாதம் 7ஆம் தேதி புதன்கிழமை. இன்றைய திரைப்படங்களை காணலாம் வாங்கள். சன் டிவியில் மாலை 3:30 மணிக்கு நாட்டாமை திரைப்படம், சரத்குமார், மீனா, குஷ்பு நடிப்பில். அடுத்ததாக கேடிவியில் காலை 7 மணிக்கு இளஞ்சோடிகள் திரைப்படம், கார்த்திக், ராதா நடிப்பில். காலை 10 மணிக்கு மறந்தேன் மன்னித்தேன் திரைப்படம், ஆதி, மஞ்சு, டாப்ஸி நடிப்பில். மதியம் 1 மணிக்கு காதலன் திரைப்படம், பிரபுதேவா, நக்மா நடிப்பில். மாலை 4 மணிக்கு திருநெல்வேலி திரைப்படம், பிரபு, ரோஜா நடிப்பில். இரவு 7 மணிக்கு தர்மபிரபு திரைப்படம், யோகிபாபு, மேக்னா நாயுடு நடிப்பில். இரவு 10 மணிக்கு சதுரங்கம் திரைப்படம், ஸ்ரீகாந்த், சோனியா அகர்வால் நடிப்பில். அடுத்ததாக கலைஞர் டிவியில் மதியம் 1:30 மணிக்கு பகாசூரன் திரைப்படம், செல்வராகவன், நட்டி நட்ராஜ் நடிப்பில். இரவு 10 மணிக்கு ஹி திரைப்படம், ஜீவா, நயன்தாரா நடிப்பில். அடுத்ததாக முரசு டிவியில் மதியம் 3 மணிக்கு ஓசை திரைப்படம், மோகன், ராதிகா, நளினி நடிப்பில். மாலை 6 மணிக்கு இந்திரலோகத்தில் நா அழகப்பன் திரைப்படம், வடிவேலு, யாமினி நடிப்பில். இரவு 9:30 மணிக்கு தோட்டா திரைப்படம், ஜீவன், பிரியாமணி நடிப்பில். அடுத்ததாக ஜெயா டிவியில் காலை 10 மணிக்கு முத்துப்பாண்டி திரைப்படம், சரவணன், ராகவி நடிப்பில். மதியம் 1:30 மணிக்கு மூவேந்தர் திரைப்படம், சரத்குமார், தேவயானி நடிப்பில். அடுத்ததாக ஜெயா மூவிஸ் டிவியில் காலை 10 மணிக்கு சிவசக்தி திரைப்படம், சத்யராஜ், பிரபு, ரம்பா நடிப்பில். மதியம் 1 மணிக்கு ஒருதலை ராகம் திரைப்படம், சங்கர், ரூபா நடிப்பில். மாலை 4 மணிக்கு உன்னை பார்த்த நாள் முதல் திரைப்படம், ஸ்ரீகாந்த், ஆர்த்தி நடிப்பில். இரவு 7 மணிக்கு ராஜ மரியாதை திரைப்படம், கார்த்திக், ஜீவிதா நடிப்பில். அடுத்ததாக ராஜ் டிவியில் காலை 9:30 மணிக்கு ஆயிரம் பூக்கள் மலரட்டும் திரைப்படம், மோகன், சீதா நடிப்பில். மதியம் 1:30 மணிக்கு இதய கோவில் திரைப்படம், மோகன், அம்பிகா ராதா நடிப்பில். இரவு 9 மணிக்கு மரியாதை திரைப்படம், விஜயகாந்த், மீரா ஜாஸ்மின் நடிப்பில். இன்றைய தின திரைப்படங்களை காண தவறாதீர்கள். தொடர்ந்து ஆதரவு தருங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம். மீண்டும் மீண்டும் வீடியோ போடுவோம், பாருங்கள்.